உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா, ஆவணி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில், அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில், ரிஷப ராசியில், சிம்ம லக்னத்தில், சந்திரனுடைய திசையில் நாற்பத்தி ரெண்டு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மகர ராசி கும்பராசி இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி சனி பகவான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த உடைய ராசிக்கு அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் அந்த சனி பகவான் உங்களுக்கு இப்போ வந்து சகாய சனியாக இருக்கிறார். சகாய சனியாக இருக்கக்கூடியவர் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தா வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். இயல்புக்கும் மாறாக வேலை செய்யக்கூடியவர் தான் பொதுவாக வக்ரம்னு சொல்லுவாங்க. அதாவது முன்னாடி போனார், நமக்கு கொஞ்சம் நல்லது கொடுத்தாரு, ரிபேஸில் வராரு, கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குறாரு. அப்போ இதுக்கு முன்னாடி வந்து கஷ்டத்தை கொடுத்தாரு, இப்போ நல்லா இருக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். கமிட்மெண்ட்டு மட்டும் கம்மியாக வச்சுக்கிட்டால் போதும், அதிகமாக வேண்டாம். ஏன்னா இப்போ சனி பகவான் வக்கரத்தில் வந்திருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு சில விஷயத்தை பாதகமாக தான் பார்ப்பார். அதனால் கமிட்மெண்ட்டு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ருண ரோக சத்ருவ குருவாக இருக்கிறார். அப்போ குரு பகவான் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக, அதாவது எப்படி சொல்கிறதுனா, இந்த சம்பளம் வாங்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எல்லாத்துக்குமே இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா எப்பயுமே குருவும் சூரியன் ரொம்ப நட்பு கிரகம். பொதுவாக சூரியன் குரு அப்படின்னாவே ரெண்டுமே நண்பர்கள். ஏன்னா இன்னைக்கு சூரியன் நட்பாக உட்காரக்கூடிய ராசி பார்த்தா மூணே ராசி தான். தனுசு ராசி, கும்பராசி, மீன ராசி. இந்த மூணு ராசிக்கு நான் ஏன் சொல்கிறேன்னா, அப்போ வந்து பார்த்தோம்னா கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான், அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா தனுசு ராசி மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். அப்போ வந்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் வரும்போது எட்டாம் இடத்துக்கு அதிபதி சூரியன் எட்டாம் இடத்துலேயே வந்து இந்த மாதம் உட்கார்றாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதம் பன்னெண்டு ராசியில் உட்காருவார். அதாவதுன்றது இந்த சூரியன்.
அதில் வந்து சூரியனுக்கு ஒரே ஒரு ராசி மட்டும்தான், சிம்ம ராசி. அந்த சிம்ம ராசிக்கு அதிபதி தான் இந்த சூரியன். அந்த சூரியன் பார்த்தீங்க அப்படின்னா நெருப்பு ராசி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தன் சொந்த வீட்டில் வந்து உட்காருவார். அப்படி உட்காரும்போது நவகிரகங்கள் சூரியனோட சேர்த்தனா ஒன்பது கிரகம் இல்லைங்களா? அந்த மீதி அந்த சூரியன் தவிர்த்த எட்டு கிரகங்கள் இருக்கிறார் பார்த்தீங்களா? அந்த எட்டு கிரகங்கள் எந்தெந்த வீட்டில் உட்காந்துருக்கிறாரோ அதுக்கு தகுந்த பலன்களை அப்படியே சூரியன் கொடுத்துட்டு போயிடுவார். தான் சொந்த வீட்டுக்கு வரும்போது நிச்சயமாக யார் யாருக்கு என்ன தேவை. ஒரு உதாரணம், இப்போ ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு ஒரு கோடி ரூபாய் சொத்து விற்கிறீங்க. ஒருத்தருக்கு கடன் இல்லை, கஷ்டம் இல்லை, ஐம்பது லட்ச ரூபா வந்தால் அப்படியே ஒரு சேஃப்டி ஆயிடுவார். இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தா ஐம்பது லட்ச ரூபாயில் ஒரு நாற்பது லட்ச ரூபா கடன் இருக்குது. அப்போ அந்த நாற்பது லட்சம் போக தான் அந்த பத்து லட்சம் தான் ஒரு கைக்கு வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நவகிரகத்தில் ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு இடத்துல உட்காந்துருப்பார். அப்படி பார்த்தா இப்போ வந்து சனி பகவான் என்ன சொன்னால் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்படி பார்த்தா சகாய சனி உட்காந்துருக்கிறார். அந்த சகாய சனி நல்லபடியாகவே இருந்திருந்தாருன்னா இந்த சூரிய பகவான் அவர் உங்களுக்கு சகாயமாகவே கொடுக்குற மாதிரி பண்ணுவார். வக்கரமாயிட்டாரா அப்போ என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் சோதனைகளும் கொடுத்து பார்ப்பார். அதில் நீங்கள் எப்படி ஜமாளித்து வரீங்களா? இந்த காலம் ஜூலை பதி பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் அந்த டேட்டு வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார், கொடுக்குற இடத்துல இருக்கிறார். அப்போ உங்களுக்கு என்ன பண்ணுவார்? இந்த சூரிய பகவான் குரு கொடுக்குற இடத்துல இருக்கிறதுனால குரு என் முதல்ல என்னென்ன கொடுப்பார்? திருமணம், புத்திர பாக்கியம். ஏன்னா ரெண்டுக்கு தான் மேக்சிமம் நம்ம குருவுடைய பலன் எதிர்பார்ப்போம். எனக்கு எப்போ சாமி கல்யாணம் ஆகும், குரு இருக்கிறாரா பார்த்து சொல்லுங்கள். எனக்கு புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும்? என் ஜாதகத்தில்ன்றது எனக்கு கல்யாணம் நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத ஒரு பரிகாரம் இல்லை, எல்லாம் செய்துட்டேன். எனக்கு வாரிசை தள்ளி தள்ளி போகுது. இல்லை வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் இருக்குது, ஆசைக்கு பெண் இல்லைங்க. இல்லை ஆசைக்கு பெண் இருக்குது, என் வம்சத்தை ஆள்றதுக்கு ஒரு ஆண் வாரிசு இல்லைங்க. இதனால் நம்ம வந்து ஒரு டெஸ்ட் டியூப் வைக்கலாமா, இல்லை தத்தெடுத்து வளர்த்தலாமா, இல்லை ஏதாவது எனக்கு அந்த ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு இருக்குதா நம்ம கேட்குறோம். அந்த வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் கொடுக்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா குரு ஆறாம் இடத்துல உட்கார உட்காந்தக்கூடிய காலம் கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துருவார். சரிங்களா? தொழில் மாற்றங்கள் ஏதாவது நடக்குமா? நான் வேலை செய்கிறேங்க, ஆனால் நான் வந்து முதலாளி முதலாளி மாதிரி இல்லை, நான் லேபர் மாதிரி இருக்கிறேன். வேலை செய்கிறவங்க தான் முதலாளி மாதிரி இருக்கிறாங்க. அவங்கள நான் நல்லா தான் பார்த்துக்கிறேன், தேவையானது நான் கொடுக்குறேன், கொடுத்து நான் பாவி ஆகிட்டேங்க.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்புறம் ஏமாற்றி வாழ்கிறவங்க, எக்ஸ்ட்ரா போட்டு வாழ்கிறவங்க கூட நல்லா இருக்கிறாங்க. நான் கம்மியாக தான் கொடுக்குறேன், ஒரு விஷயத்தை நான் வந்து பார்த்து பார்த்து தான் செய்கிறேன், நல்ல பேர் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். உங்களோட கமிட்மெண்ட்டு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? இது போக உங்களுக்கு சனி, அதாவதுன்றது செவ்வாய் பகவான் இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அப்போ செவ்வாய் ஒன்பதாம் இடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா ஒன்பதாம் இடம் பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானம் அப்படிங்கும்போது நிச்சயமாக செவ்வாய்வே பாக்கியஸ்தானத்தில் உட்காரும்போது இந்த கடன் சுமைகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு எனக்கு கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குதுங்க, என்னால் முடியவே இல்லை, சம்பளம் வாங்குறத தெரியுதுங்க, ஆனால் அப்படியே வாங்கி இந்த பக்கம் வட்டி கட்டிடுறேன், இஎம்ஐ கட்டிடுறேன், அதாவது என்னால் ஒரு ரூபாய் மிச்சப்படுத்தி பார்க்க முடியல. வீடு ஃபுல்லாக காசு நிறைஞ்ச காலமெல்லாம் ஒரு காலம் இருந்தது, ஆனால் இப்போ வீட்டில் ஒரு ரூபாய் இல்லைங்க, பஞ்சமாக உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக நாலு காசு உங்கள் வீட்டில் சேரும். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. என்ன நாலு தேதி வரைக்கும் தான் அவர் ஆறாம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் அஞ்சாம் தேதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார், கலஸ்தரஸ்தானத்துக்கு வந்துடுவார். ஏன்னா கட்டன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம்ன்றது கலஸ்தரஸ்தானம். அப்போ வந்து பார்த்தா சுக்கிரன் போய் கலஸ்தரஸ்தானத்தில் உட்காந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், திருமண வரன் பார்க்குறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு வரன் பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிரன்னா ஒரு பெண் சார்ந்த கிரகம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பெண் சார்ந்த கிரகத்துக்கு நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா திருமண வரன் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா, அதுலேயும் குறிப்பாக பெண்களாக இருந்தீங்கன்னா அஞ்சாம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு திருமண வரன் சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி தொழில் மாற்றங்கள் எதிர்பார்க்குறவங்களுக்கு தொழில் மாற்றம் ஏற்படும். இந்த உடல் உபாதைகள் எல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓரளவுக்கு தெம்பு தைரியத்தை கொடுத்துருவாரு, நீங்கள் கொஞ்சம் தைரியமாகவே இருக்கலாம். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஏழாம் இடத்துல பதினாலாம் தேதி வரைக்கும் தான் இருப்பார். அப்போ பதினாலாம் தேதிக்கு மேலே அவர் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வந்துடுவார். அப்போ சிம்ம ராசிக்கு முப்பதாம் தேதி வரைக்கும் வந்துடுவார். அப்போ முப்பதாம் தேதிக்கு மேலே என்ன பண்ணுவார்னா சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு போயிடுவார். அப்போ இந்த மாதம் பார்த்தா ரெண்டு பயிற்சி உண்டு, சுக்கிரனுடைய பயிற்சி, புதனுடைய பயிற்சி. அப்படி பார்த்தா அஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் மிதுன ராசியில் இருப்பார். அஞ்சாம் தேதிக்கு மேலே பார்த்தா முப்பதாம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருப்பார். முப்பதாம் தேதிக்கு மேலே சிம்ம ராசிக்கு வந்துடுவார். புதன் பகவான் வந்து பார்த்தா பதினாலாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கடகராசியில் இருப்பார். முப்பதாம் தேதிக்கு பதினாலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து அவர் சிம்மராசிக்கு வந்துடுவார். அப்போ முப்பதாம் தேதிக்கு மேலே வந்து கன்னிராசிக்கு வந்துடுவார். இப்படி வரக்கூடிய இந்த காலகட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அந்த புதன் பகவான் வந்து யாருடைய நேராரு?
சூரிய பகவான் கூட இணையிறார். அந்த இடத்துல இணையும் போது பதினாலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் புதன் ஆதித்ய யோகங்க ஏற்படுது பார்த்தீங்களா. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு முயற்சி, வண்டி வாகனம் வாங்கலாமா, புதுப்பிக்கலாமா, ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்தோம்னா என்னோடய இரும்பு இயந்திரனால எல்லாம் நிறைய வண்டி வாகனம்லாம் வச்சுருந்தேங்க, எல்லாம் இப்போ கொடுத்துட்டேன், வெறும் கையாக உட்காந்துட்ருக்கிறேன். இந்த மோட்டார் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் ஒரு பதினாலு தேதிக்கு மேலே முப்பது தேதிக்குள்ளார நிறைய பேருக்கு இந்த வண்டி வாகனம் வாங்கணும், சொந்த வண்டி போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன் எட்டாம் இடத்துக்கு அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறார் பார்த்தீங்களா. எட்டாம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம்னு மட்டும்தான் நிறைய பேர் நினைக்கிறீங்க. எட்டாம் இடம் நல்லா இருந்ததா மண்மனை வாங்க முடியும், வீடு கட்ட முடியும், ஆல்ட்ரேஷன் பண்ண முடியும், புதுப்பிக்க முடியும். எட்டாம் இடம்ன்றது வந்து ஆயுள் ஸ்தானம், அது போக பார்த்தீங்கன்னா வளர்ச்சி, மண்மனை சார்ந்த இடம். இது ரெண்டையுமே இந்த மாதத்தில் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ரொம்ப நாளாக நம்ம வீடு கட்டணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், புதுப்பிக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? இது போக உங்களுக்கு வந்து குடும்ப, அதாவது வந்து குடும்ப ராகு, ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி அஷ்டம கேது, ராகு கேது வந்து உங்களுக்கு கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் ஏதாவது ராகு கேது இருந்தால் நீங்கள் போய் கும்பிட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நவகிரகத்தில் ராகு கேது இருக்குது பார்த்தீங்களா, சுற்றிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா எப்படி பார்த்தாலுமே மகர ராசிக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ளார வச்சுக்கிட்டே இருப்பீங்க. அவங்களுக்கு முன்னாடி நாம் நல்லா வாழணும், பத்து ரூபா சம்பாதிக்கணும், சுய தொழில் பண்ணணும், வீடு கட்டணும், வண்டி வாகனம் வாங்கணும், நல்லா இருக்கணும், மேலே வரணும், நாம் நாலு பேர்த்துக்கு முன்னாடி கௌரவமாக வாழணும். எதிர்பார்ப்பு எப்பயுமே நிறைய வச்சுக்கிட்டே இருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த பலன்களை அப்படியே உங்களுக்கு கொடுத்துருவார். நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இந்த மாதிரி ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரின்றது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.